வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். ராணுவத்திற்கு அறுநூற்று ஐம்பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பில் நவீன ரக துப்பாக்கிகளை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு அமைச்சகம் கையெழுத்திட்டுள்ளது. நக்சல் தீவிரவாதத்தை அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் முற்றிலும் அகற்ற உறுதிபூண்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. அரசு போக்குவரத்து கழகத்தைச் சேர்ந்த பணியாளர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான போனஸ் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று தொடங்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்துள்ளது. டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரங்கி ரெட்டி, சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். ராணுவத்திற்கு அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் நவீன ரக துப்பாக்கிகளை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் இரண்டு நிறுவனங்களுடன் பாதுகாப்பு அமைச்சகம் கையெழுத்திட்டுள்ளது. இதுகுறித்து அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த நவீன ரக துப்பாக்கிகள் பிரத்யேகமாக இரவில் பயன்படுத்தக்கூடியது என்று கூறப்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் ஐநூறு மீட்டர் தொலைவிலான இலக்கை துல்லியமாக தாக்கக்கூடிய திறன் கொண்டது என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிகளின் உற்பத்தியில் ஐம்பத்தி ஒரு சதவீதத்திற்கும் மேலானவை உள்நாட்டு உற்பத்தியை அடிப்படையாக கொண்டது என்றும், இது பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் சுயசார்பை எட்டிய முக்கிய நடவடிக்கை என்றும் கூறப்பட்டுள்ளது. இவ்வகை துப்பாக்கிகளை தயாரிப்பதற்கான உபகரணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் பயன்பெறும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நக்சல் தீவிரவாதத்தை அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் முற்றிலும் அகற்ற உறுதிபூண்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், நாட்டை நக்சல் தீவிரவாதம் இல்லாத வகையில் கட்டமைக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களின் எண்ணிக்கை ஆறிலிருந்து மூன்றாக குறைந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள பீஜப்பூர், சுக்மா, நாராயண்பூர் ஆகிய மூன்று மாவட்டங்கள் மட்டுமே தற்போது நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தைச் சேர்ந்த ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து பணியாளர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான போனஸ் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்பட்டுள்ளதாக மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மொத்தம் நூற்று எழுபத்தி ஐந்து கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் போக்குவரத்து பணியாளர்களின் வங்கிக் கணக்கில் நேற்று செலுத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள பதினாறு கூட்டுறவு மற்றும் இரண்டு பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான போனஸ் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்பட உள்ளதாக மாநில சர்க்கரைத்துறை அமைச்சர் திரு ஆர் ராஜேந்திரன் கூறியுள்ளார். இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மொத்தம் ஐந்தாயிரத்து முன்னூற்றி எட்டு தொழிலாளர்களுக்கு மூன்று கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
மாநிலம் முழுவதும் நேற்று லஞ்ச ஒழிப்புத்துறையினர் பல்வேறு இடங்களில் சோதனை மேற்கொண்டு கணக்கில் காட்டப்படாத பணத்தை பறிமுதல் செய்தனர். நீலகிரி மாவட்டம் உதகை தெற்கு வனச்சரக அலுவலரிடமிருந்து கணக்கில் காட்டப்படாத ஐந்து லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை சார் பதிவாளர் அலுவலகத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் மூன்று லட்சம் ரூபாயும், திருச்சி கே கே நகர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் இருபதாயிரம் ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டது. விழுப்புரம் சரக போக்குவரத்து துணை ஆணையர் அலுவலகம் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் கணக்கில் காட்டப்படாத எழுபத்தி ஏழாயிரம் ரூபாயும் இருபதுக்கும் மேற்பட்ட பட்டுப்புடவைகளையும் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று தொடங்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் நள்ளிரவில் கனமழை பெய்தது. அம்மாவட்டத்திற்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் மாவட்டத்திற்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு பகுதியில் கலியாவூர் முதல் புன்னக்காயல் வரை தாமிரபரணி ஆற்று கரையோரங்களில் வசிக்கும் மக்கள், கோரம்பள்ளம் ஆறு அணைக்கட்டு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் ஆற்றில் குளிக்கவோ ஆற்று கரையோர பகுதிகளுக்கு செல்லாமல் பாதுகாப்பாக இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
இதற்கிடையே கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாசன குளங்கள் நிரம்பியுள்ளன.
மழை காரணமாக விவசாயிகள் கும்பப்பூ சாகுபடி பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த இரு தினங்களாக பெய்து வரும் மழையின் காரணமாக சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாசன குளங்கள் நிரம்பி வருகின்றன. பாசன குளங்களிலும் அணைகளிலும் போதுமான அளவு தண்ணீர் உள்ளதை அடுத்து விவசாயிகள் சாகுபடி பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஏற்கனவே கன்னிப்பூ அறுவடை பணி எழுபத்தைந்து சதவீதம் நிறைவடைந்த நிலையில் அந்த பகுதிகளில் கும்பப்பூ சாகுபடி பணியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
இருவரிச் செய்திகள். இலங்கை பிரதமர் திருமதி ஹரிணி அமரசூர்யா இரண்டு நாள் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். மடகாஸ்கரில் தாம் விரைவில் அதிபர் பொறுப்பை ஏற்க இருப்பதாக அந்நாட்டு ராணுவ தலைவர் திரு மைக்கேல் ரந்திரியானி ரினா அறிவித்துள்ளார். வெனிசுலா கடல் பகுதியில் அமெரிக்க படையினர் நடத்திய தாக்குதலில் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்திய பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா விதித்துள்ளது இந்தியாவின் வளர்ச்சிக்கு பெரும் பாதிப்பு இல்லை என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். ஃபாஸ்டாக் வருடாந்திர அனுமதிச் சீட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இரண்டு மாத காலத்தில் அதை பயன்படுத்தியவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து லட்சத்தை கடந்துள்ளது. தீபாவளி பொனான்சா என்ற பெயரில் ஒரு ரூபாய் கட்டணத்தில் ஒரு மாத கால சேவை வழங்கும் ப்ரீபெய்டு திட்டத்தை பி எஸ் என் எல் அறிமுகம் செய்துள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் பள்ளி மாணவர்களுக்கு விபத்தில்லா தீபாவளியை கொண்டாடுவது குறித்த விழிப்புணர்வு செயல் விளக்கம் தீயணைப்பு படையினரால் நடத்தப்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டம் செல்லூர் பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையில் இருநூறு கிலோ போதைப் பொருட்களை பறிமுதல் செய்த காவல்துறையினர் ஒருவரை கைது செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடு நகராட்சியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகளை ஆட்சியர் திரு பிரதாப் ஆய்வு செய்தார். சென்னை எழும்பூரிலிருந்து பீகார் மாநிலம் பரௌனிக்கு இன்று இரவு மணி பதினொன்று ஐம்பத்தைந்துக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகள். டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் அவர் பத்து இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று எட்டு, இருபத்தி ஒன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் நட் நியூவினை வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரங்கி ரெட்டி, ஷிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. முதல் சுற்றில் இந்த இணை பதினேழு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதினொன்று, இருபத்தி ஒன்று பதினேழு என்ற செட் கணக்கில் ஸ்காட்லாந்தின் கிறிஸ்டோபர் கிரிம்லே, மாத்யூ கிரிம்லே இணையை வென்றது. மலேசியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சதீஷ்குமார் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்றில் அவர் பத்தொன்பது இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதினெட்டு, இருபத்தி ஒன்று பனிரெண்டு என்ற செட் கணக்கில் மலேசியாவின் ஷோலே ஐதிலை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் இஷாராணி பருவா அசர்பைஜானின் கைஷா ஃபாத்திமாவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ராணுவத்திற்கு அறுநூற்று ஐம்பத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் நவீன ரக துப்பாக்கிகளை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு அமைச்சகம் கையெழுத்திட்டுள்ளது. நக்சல் தீவிரவாதத்தை அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் முற்றிலும் அகற்ற உறுதிபூண்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது.
அரசு போக்குவரத்து கழகத்தைச் சேர்ந்த பணியாளர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான போனஸ் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று தொடங்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்துள்ளது. டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.